வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எதை பத்தி தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, மாரடைப்புக்கு உதவக்கூடிய LOADING DOSE அப்படிங்கிற மருந்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதல்ல மாரடைப்பு அப்படிங்கிறது இதயத்தின் செயல்பாடு திடீரென தடைபடுவதனால ஏற்படக்கூடிய ஒரு விளைவு. இது சுவாசம் மற்றும் நினைவு இழப்பை ஆகியவற்றை ஏற்படுத்துகிறது. இதயத்தோட பகுதிகளுக்கு இரத்த ஓட்டம் தடைபட்டு அதன் விளைவா உடலின் மற்ற பகுதிகளுக்கு செல்லக்கூடிய இரத்த ஓட்டம் தடைபடும் போது நமக்கு இந்த மாரடைப்பு ஏற்படுதுங்க. ஓகே, இந்த மாரடைப்புல இருந்து தப்பிக்க நம்ம என்ன மாதிரி பண்ணலாம்னா, முதல்ல LOADING DOSE எனும் மாத்திரைய நம்ம எப்போதும் வச்சுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. முதல்ல இந்த மாரடைப்பு ஏற்படக்குண்டான அறிகுறிகள் என்னென்னன்னா, நெஞ்சு பகுதிகளை அசௌகரியமான உணர்வு, முதுகு மற்றும் இடது கைக்கு வலி பரவுற மாதிரி இருத்தல், நெஞ்சு எரிச்சல், அசாதாரணமான உடல் சோர்வு, வாந்தி, அஜீரணம், நெஞ்சில ஊசி குத்துவது போல ஒரு வலி, அதிக அழுத்தமான நெஞ்சு வலி, தாடை மற்றும் கழுத்து வலி, குளிர்ந்த இடத்திலும் வியர்வை, நடப்பதற்கு மாடிப்படி ஏறுவதற்கு ரொம்ப சிரமமா இருக்கிறது, மயக்கம், படபடப்பு, இது போன்ற அறிகுறி ஏற்படுங்க. இந்த தொந்தரவு இருந்துச்சுன்னா நம்ம உடனே மருத்துவ சிகிச்சைக்கு தேவைப்படணும். நேரம் தாழ்த்தாம ஆம்புலன்ஸை வர வச்சு அருகில் உள்ள ஹாஸ்பிட்டலுக்கு உடனே சென்று நம்ம ஃபர்ஸ்ட் எய்டு பண்ணணுங்க. தொந்தரவானவங்க நடக்கவோ வண்டி ஓட்டவோ கூடாதுங்க. இந்த சூழ்நிலையில உடனடியாக உயிர்காக்கும் மருந்தான LOADING DOSE எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. அதாவது மாரடைப்புக்கு முதலுதவி செய்யும் மாத்திரையை தான் நம்ம LOADING DOSE அப்படிங்கிறோங்க. இந்த மாத்திரைய நம்ம ஒரு கவர்ல போட்டு எப்போதுமே நம்ம கிட்ட நம்ம பாக்கெட்லயோ இல்ல பர்ஸ்லயோ இல்ல ஹேண்ட்பேக்லயோ வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. இது எதுக்காகனா, இந்த மாத்திரை நம்ம வச்சிருக்கிறதுனால நம்ம மட்டும் பயனடைகிறது இல்லைங்க. நம்மளை சுத்தி இருக்கிறவங்க, நம்ம எங்கேயாவது டிராவல்ல போறோம், இல்ல நம்ம எங்கேயாவது பஸ் ஸ்டாண்ட்ல நின்றுட்டு இருக்கோம், நம்ம ஹோட்டல் ஏதாவது சாப்பிட்டு இருக்கோம்னா நம்ம பக்கத்துல இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி தொந்தரவு ஏதாவது ஏற்பட்டுச்சுன்னா நம்ம தயங்காம அந்த மருந்து கொடுக்கறது ரொம்பவே நல்லது. ஏன்னா அவங்க தொந்தரவு ஏற்பட்டு அந்த உரிய மருத்துவரை பாக்குறதுக்கு ஒரு சிலர் மணி நேரம் ஆகலாம். அந்த சமயத்துல இந்த மருந்து அவங்க எடுத்துக்கிட்டாங்கன்னா அந்த நம்ம நம்ம ரத்தத்துல இருக்கக்கூடிய அடர்த்தியை குறைச்சு மாரடைப்புல இருந்து காப்பாற்ற இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பா இருக்குங்க. ஓகே, இந்த மருந்தை நம்ம யாரெல்லாம் வச்சிருக்கலாம் அப்படின்னா, மாரடைப்பு வருவதற்கு வாய்ப்பு அதிகமாக உள்ளவர்கள், அதாவது குறிப்பா சர்க்கரை வியாதி உள்ளவங்க, ரத்த அழுத்தம் உள்ளவர்கள், புகைப்பிடிப்பவர்கள், நாற்பது வயதிற்கு மேற்பட்டோர், உடல் பருமன் உள்ளவர்கள், அதாவது எண்பது கிலோவுக்கு மேல இருக்கிறவங்க, ரத்தத்துல கேடு விளைவிக்கும் கெட்ட கொழுப்பு சத்து அதிகம் உள்ளவங்க, பரம்பரையாக இருதய வியாதி உள்ளவங்க, அதிக மன அழுத்தம் மற்றும் அதிக மன உளைச்சலோடு பணியாற்றுபவர்கள் எப்போதும் இந்த மருந்தை நம்ம வச்சிருக்கலாங்க. இது நம்மளுக்கு மட்டும் உபயோகமா இருக்காது, நம்ம பக்கத்துல யாருன்னே தெரியாதவங்களுக்கு கூட இந்த மருந்து நல்ல ஒரு உபயோகமா இருக்கும்.
இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி எழலாம், இந்த லோடிங் டோஸுங்கிற மருந்து எங்க கிடைக்கும், அதை நம்ம எப்படி வாங்குறது அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் ஒரு கேள்வி இருக்கும். அந்த மருந்து பொள்ளாச்சியில இருக்கக்கூடிய Arathana மருத்துவமனையிலேயே கிடைக்குதுங்க. இந்த மருந்து அவ்வளோ அதிகமான விலையெல்லாம் கே இல்ல, நம்மளால வாங்கக்கூடிய ரொம்ப மலிவான விலையில தான் கிடைக்குது. இந்த மருந்தை நம்ம வாங்கி வச்சுக்கிறதுனால நம்மளுக்கு மட்டும் இல்லாம நம்ம பக்கத்துல இருக்கவங்களுக்கு ஏதேனும் மேற்கண்ட தொந்தரவுகள் இருந்துச்சுன்னா அந்த மருந்து கொடுக்கறது ரொம்ப உபயோகமா இருக்குங்க.